ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே டெய்லி கேள்வி கேட்டுகிட்டே இருக்கீங்க. தனியாக போகிறேன்னீங்களேக்கா, அதுக்கான ஆக்ஷன்லாம் எடுத்துட்டிங்களா, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உடனே போக முடியாது, நம்ம யோசித்து நிதானமாக தான் எல்லாமே பண்ணணும். இன்றைக்கி நான் அதுக்கு தான் உங்ககிட்ட வந்து சில டிஸ்கஷன் பண்ணிக்க போகிறேன். நிறைய பேர் வந்து அறிவில்லை அறிவில்லை அந்த மாதிரி சொல்கிறீங்க. அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் நான் உண்மையாகவே அறிவில்லையா அப்படின்னு இப்போ நான் இதுக்குள்ளே இருக்க விஷயத்தெல்லாம் காட்ட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வெறும் என்னுடைய நான் என்னெல்லாம் சின்ன வயசுலேருந்து சாதித்து என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்றதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் தான். இதை வச்சுட்டு அக்கா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள், நானுமே நிறைய ஐடியாஸ் வச்சுருக்கேன் சரிங்களா. நீங்கள் இந்த ஃபீல்டில் போங்க, இல்லை இந்த லைனில் போங்க, இப்படி போனீங்கன்னா குழந்தைங்கள வந்து காப்பாற்ற முடியும். வெறும் யூடியூப் சேலரியை மட்டும் வச்சு தனி பண்ணால் ரெண்டு குழந்தைங்கள காப்பாற்ற முடியாது ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப் எப்போ வேணாலும் காலவாரி விட்டுடும். காலவாரி விட்டுடும் மீன்ஸ் வந்து யூடியூப்பை நம்ம குறை சொல்ல முடியாது சரிங்களா. யூடியூப்பில் மக்கோ மக்களோட சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் எனக்கு வருமானம் வரும். மக்களோட சப்போர்ட் இல்லைன்னா வருமானம் வராது. அதை லைக் போட்டால் தான் அங்கே வந்து நிறைய காசு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் உண்மை. ஆனால் நம்மளுடைய சேனலோடைய லைக் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இது வரைக்கும் ஒரு வீடியோ கூட ரெண்டாயிரம் லைக் கூட வந்ததில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரம் லைக் என்றைக்கு வீடியோ தொடுதோ அன்றைக்கி தான் அந்த வருமானம்னு ஒன்று கண்ணால் பார்க்க முடியும். மாதம் மாதம் சேலரி வராது. வாடகை கட்டணும், பசங்களுக்கு வந்து தேவையான சாப்பாடு திங்ஸு எல்லாமே வாங்கணும். பட் நான் வந்து வீட்டில் இருந்தும் சம்பாதிக்கிறேன், அந்த பொதுவில் இப்போதைக்கு கொடுக்குறேன். எல்லாத்தையும் சேர்த்து வச்சு என்னால் பண்ண முடியும். எனக்கு தைரியம் இருக்குது, தைரியம் இல்லாமலாம் கிடையாது. இருந்தாலும் பல கன்ஃபியூஷனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப மண்டை வலி இருக்கும்ல அந்த மாதிரி இருக்குது. உங்கள் முகம் பார்த்தாலே தெரியும். இன்றைக்கும் நான் ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டு வரேன். தினமுமே வந்து பல் மொத்தமுமே பிரச்சனை. டெய்லி ஒரு ஒரு பல்லாக சரி பண்ணி அனுப்புகிறாங்க. அது கொஞ்சம் வீக்கம் குறைஞ்சோடனே இன்னொரு பல், அந்த மாதிரி மொத்தம் பதினோரு பல்லை வந்து அடைக்கணும். அதுக்கப்புறம் மூணு பல்லை வந்து எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடி இந்த பல்லெல்லாம் கூட பிரச்சனைன்னு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் யோசித்து ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, வேலைக்கு போகிறதானே. அதனால இப்போ நான் என் சின்ன பிள்ளையிலேருந்து ஓகேவா, நான் என்னெல்லாம் பண்ணேன், எப்படிலாம் நான் இருந்தேன், இந்த அறிவு இல்லைன்றீங்கள, ஃபைனலாக இந்த வீடியோ பார்த்துட்டு அறிவு இருக்கா இல்லையான்னு அதுக்கப்புறம் சொல்லுங்கள் சரிங்களா. அதை பற்றி தான் நான் இன்றைக்கி வந்து வீடியோவில் காட்ட போகிறேன். காட்டிட்டு நீங்கள் சொல்லுங்கள். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த எஜுகேஷன் பண்ணியிருக்க, இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அந்த ஃபீல்டில் போ, இல்லைன்னா நீ இவ்வளோ சர்டிஃபிகேட்ஸ் வாங்கியிருக்கல இந்த ஃபீல்டில் போ, அப்படி இல்லையா நீங்கள் என் நீங்கள் வந்து சொல்கிறது ஒரு சஜஷன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கமெண்ட்ஸ் ஒரே மாதிரி வந்துச்சுன்னா நான் யோசிப்பேன்ல, ஒரு வேளை இது நல்லா இருக்கும் போல். எனக்குமே ஐடியா இருக்குது. எனக்கு வந்து பேசுகிற திறமை அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பிள்ளைலேருந்து நானாக உருவாக்கிக்கினது. எப்படின்னா எந்த ஒரு மேடைக்கு போனாலுமே நல்லா பேசணும். ஆனால் இப்போ டிவி ஷோவில் நான் நல்லா பேசிட்டு வரல, கலைஞர் டிவியில். அது பல பிரச்சனை, அதனால் நான் பேசாமல் சைலண்டாக மைக்கு கொடுத்து கூட நான் பேசலை. அது என்னன்னு சொல்லி நான் வருங்கால வீடியோவில் போடுறேன் சரிங்களா. இப்போ வந்து வாங்க பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ஆல்பத்துலேயும் நான் என்னெல்லாம் அவார்டெல்லாம் வாங்கியிருக்கேன், என்னெல்லாம் டான்ஸ்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்றதும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை இல்லைக்கா நீங்கள் டான்ஸ் ஃபீல்டில் போங்க, அப்படி இல்லைன்னா பட்டிமன்றம் அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணி ஜாயின் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா எஜுகேஷன் நான் படித்த அந்த இதையும் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை இது படிப்பு நல்லா இருக்குக்கா, நீங்கள் படித்த அந்த வேலைக்கு போங்க அப்படி சொல்லுங்கள். வீட்டிலேருந்து இப்போ கொஞ்சம் சம்பாரிச்சிட்டு தான் இருக்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் கணக்கு பண்ணி பார்த்தேன், நம்ம வெளியே போகிறது பெரிய விஷயம் இல்லை, எல்லாமே கணக்கு பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து வரும்போது தான் எதுவுமே தெரியாத முட்டாள் மாதிரி வந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இதுக்கப்புறம் எடுக்கிற முடிவு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப யோசித்தேன். எங்கள் அம்மாவும் வந்து வர சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு நாலு நாள் கழித்து அம்மா வீட்டுக்கு தான் நான் போக போகிறேன். ஸோ அதனால் நான் அதை பற்றி தான் நான் வந்து காட்ட போகிறேன். கையில் என்ன கொஞ்சம் கொஞ்சமாக வருதோ நான் அதை பற்றி ஃபுல்லாக காட்டுறேன், சரிங்களா? நிறைய பேர் என்னை கேட்டிங்களே நீ இன்ஜினியரான்னு சொல்லி, நல்லா பார்த்துக்கோங்க. ஏஆர்எம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், சரிங்களா? இன்ஜினியரிங் தான் நான் படிச்சிருக்கேன், நல்லா பார்த்துக்கோங்க. வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்னோடய ஜாபை பற்றி நான் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு தலைகீழ தெரியும்னு நினைக்கிறேன், ஏன்னா செல்ஃபியில் வீடியோ எடுக்கிறேன். ஃப்ளெக்ஸு, ஓகேங்களா? இந்த கம்பெனி ஜஸ்ட்டு லைட்டாக நீங்கள் க்ரோம்லேயோ எதுலேயோ எனக்கு ஹெல்ப் பண்ணுறதா இருந்தால் டைப் பண்ணி பாருங்கள். அது ஒரு பெரிய சொசைட்டி, சரிங்களா? அங்கே தான் மொபைல் மேனுஃபேக்சரிங்கில் நல்லா டாப்பில் இருக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நான் அதுலேருந்து வேலை செஞ்சுருக்கேன். Full and full N P A process தான். இதுதான் என்னோடய ரிலீவிங் லெட்டர்ஸ், ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. சூர்யா, சரிங்களா? எவ்வளோ சேலரி வாங்கினேன், என்ன டீட்டெயில்ஸ் சம்திங் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு கம்பெனியில் எனக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சால்கம் மேனுஃபேக்சர் சால்கம் மேனுஃபேக்சர்லேயும் பார்த்திங்கன்னா டூ இயர்ஸ் கிட்ட நான் வேலை செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷிர்மா டெக்னாலஜி, ஓகேங்களா? இங்கேயுமே நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒர்க்கிங் ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிறைய இருக்குது எனக்கு. இது ரிலேட்டடாக அக்கா நீங்கள் தான் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வச்சுருக்கீங்க, நீங்கள் அகைன் அதிலே வந்து ஜாபுக்கு போய் ஜாயின் பண்ணுங்கள் அப்படின்னு ஐடியா கொடுத்தாலும் ஓகே, நான் அதிலே போய் ஜாயின் பண்ணுறேன். ரொம்ப எல்லாத்தையும் யோசிச்சு ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. இது ஃபுல்லாக என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வேலை செஞ்சதோடைய ப்ரூஃப் தான் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தருமும் சர்டிஃபிகேட்ஸ். அப்புறம் பார்த்துக்கோங்க, இன்ஜினியர் படிக்கல படிக்கலன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க, ஹர்ட் ஆகுது. என்னோடய ஃபோட்டோ தான் பார்த்துக்கோங்க, சரிங்களா? Degree of bachelor engineering electronic and communication engineering E C department தான். ஸோ எப்பயுமே நம்ம படிப்பு பார்த்தல ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆகியிருக்கேன். தலைகீழ தெரியுதா உங்களுக்கு வேர்டு? ஃபர்ஸ்ட் கிளாஸில் தான் நான் பாஸ் ஆகியிருக்கேன். ஸோ என்னோடய பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்க, அதெல்லாம் வேண்டாம், நம்ம அதெல்லாம் பெருமை பெருமைலாம் படுத்திக்க வேண்டாம். என்னை இன்ஜினியர் நீங்கள் நம்புறீங்களா, அதுவே போதும். Eighty five point five percentage friends. நான் வந்து எங்கள் காலேஜில் டாப்பில் வந்து மார்க் எடுத்த ஒரு பொண்ணு தான். இப்படியெல்லாம் படித்து என்ன பிரயோஜனம், இப்படி போயிட்டியம்மான்னு மட்டும் சொல்லாதீங்க. இனிமேல் நான் தெளிவாக இருக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏன் வாழ்க்கைன்றது ஒரு முறை, அதில் நம்ம நம்ம வந்து தைரியமாக ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசிஎஸ், நான் முத முதல்ல ஐடியில் வேலை செஞ்சது டிசிஎஸ், நல்லா பார்த்துக்கோங்க.
டிசிஎஸ் தெரியுதுங்களா? டிசிஎஸ் கம்பெனி இது வந்து ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அதில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஐடிலே கூட நீங்கள் திரும்ப போயிடுங்கக்கா, இன்ஜினியரிங் கூட வேண்டாம் அப்படி சொன்னீங்கன்னா நான் அதுலேயுமே நான் வந்து போக தயாராக இருக்கேன். இப்போ வந்து IT company இது போல் நிறைய கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோட ப்ரூஃபில் இருந்தால் இதுக்குள்ளே இருக்குது, என்கிட்ட வந்து ரெடியாக இருக்குது, சரிங்களா? அது ரிலேட்டடாக நான் போகிறதுனாலும் ஓகே, நான் தயாராக இருக்கேன். தம்பியை மட்டும் ஏதாவது ஏற்பாடு பண்ணிவிட்டு நான் கண்டிப்பாக வந்து போக போகிறேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து படிக்க வைக்கும்போது சில இந்த மேனேஜ்மெண்ட் ஃபீஸுன்னு சொல்லி நாலு வருஷத்துக்கும் சேர்த்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சாங்க. அதை நான் வேணால் அக்ரி பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலேயே நான் சம்பாரிச்சு கொடுத்துருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து அக்கா சொல்லி காமிச்சாங்க, அப்போ நீ படிக்க வச்சா அவள் தனியாக போய் வாழ்வாளா, குழந்தைங்களுக்கு தேவையானது இன்னைக்கு அவளுக்கு தேவையானது எல்லாமே நீ தானே செஞ்சிருக்க, அப்போ அவள் தனியாக போயிட்டு வாழ்வாளா, அது எப்படி முடியும், குடும்ப கடனை எல்லாரும் சேர்ந்து தானே அடைக்கணும் அப்படின்ற மாதிரி சம்திங் பேசியிருக்காங்க போல். அவர் வந்து சொன்னார், என்னால் அந்த மாதிரி தனியெல்லாம் விட முடியாது, எனக்கு என் குழந்தைங்க முக்கியம், நீ எங்கே கேஸ் போட்டு என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நீ வேணா, அவர் என்னைய கூட சொல்லிட்டாரு, நீ வேணா தேவையில்லாமல் கூட நீ போய்க்கோ, ஆனால் என் குழந்தைங்களை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். உனக்கு வந்து அவ்வளோ என் கூட வாழ கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீ போய்க்கோமா அப்படின்னாரு. சரி, நான் சொல்லிட்டேன், நான் வந்து இன்னும் என் லைஃப்பை பார்த்தேன்னா என் குழந்தைங்க லைஃப்பை வந்து என்னால் பொறுப்பாக வளர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ இது வந்து என்னுடைய இன்னும் ஐடி கம்பெனிஸ்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாலஞ்சு. நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நீ சும்மா சொல்கிற, வீட்டிலே தான் உட்காந்துட்டு இருப்ப, படிக்க போக மாட்டேன், அது போக மாட்டேன். நான் ஏன் ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ தட்டை பத்திரமா வச்சுருக்க போகிறேன், இதுக்குள்ளே இருக்க விஷயத்த ஒன்று ஒன்றா காட்டணுன்னு தான் நினைக்கிறேன். பட் அது டீப் டெப்த்தாக வந்து காமிச்சேன்னா உங்களுக்கும் வந்து கஷ்டமாக இருக்கும், என்னடா வீடியோவில் என்னடா சொல்ல வராங்க, என்ன கேட்க வராங்கன்னு புரியாது. அது ஜாப் ரிலேட்டடானது எல்லாமே காமிச்சிட்டேன். இப்போ எனக்கு ஒரு டேலண்ட் இருக்கும்ல, சின்ன பிள்ளையிலேருந்து நான் இது விளையாடி அது விளையாடி அது பண்ணி இது பண்ணி சாதிச்சு சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்கலாம், அது எல்லாமே காட்டுறேன். அது எதுக்காக பார்த்தீங்கன்னா, இந்த ஃபீல்டு இவ்வளோ சர்டிஃபிகேட்ஸ் இருக்குல்லக்கா, இந்த ஃபீல்டில் போங்க, ஸ்போர்ட்ஸில் போங்க, டான்ஸில் போங்க, இல்லை ஸ்பீச்சில் போங்க, அந்த மாதிரி ஏதாவது ஐடியா கொடுப்பீங்கல்ல, அதுக்காக தான். அப்புறம் மெயினாக ஐடி கார்டு எல்லாம் இதில் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கம்பெனி ஐடி கார்ட்ஸும் இதுக்குள்ளே தான் நான் வச்சுருக்கேன். எங்கெங்கே வேலை செஞ்சேனோ அந்த ஐடி கார்டு சில இடத்த இதெல்லாம் இருக்குது பாருங்கள். ஃப்ளெக்ஸு, ஃபாக்ஸ்கான் யாருக்கெல்லாம் தெரியும்னு தெரியல, அது வந்து ஐஃபோன் கம்பெனி, அதுதான் இந்த ப்ளூ கலர் ஐடி. இது வந்து சால்கம் சார்ஜர், கேபிள் அதெல்லாம் தயாரிக்கிற கம்பெனி. ஸோ அதில் இன்ஜினியர், ஃபாக்ஸ்கான்லேயும் ஃப்ளெக்ஸு இந்த எல்லா இடத்தையுமே நான் இன்ஜினியராக தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேனே. இது போக குட்டி குட்டி ஐடி இருக்கும், அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐடி ஃபீல்ட், டிசிஎஸ், ஆர்ஜிஎஸ் அந்த மாதிரி. ஜோஹோவில் வந்து பார்ட் டைமாக ஒர்க் பண்ணதுக்கு கார்டு தான் கொடுத்தாங்க, ஐடி கொடுக்கல. அங்கே வந்து ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தான், சப்போர்ட்டிங் பண்ணுறவங்களாம் கார்டு தான் தருவாங்க. அது எல்லாமே வச்சுருக்கேன், எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே. அகெயின் எந்த ஃபீல்டில் போகிறதுன்னு தெரியாமல் இப்போ முடிச்சுட்ருக்கேன். இதுக்குள்ளே கொஞ்சம் சர்டிஃபிகேட் இருக்குது, அம்மா வீட்டில் வந்து நிறைய சர்டிஃபிகேட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லாமே நான் உங்ககிட்ட காட்டுறேன், சரிங்களா?
கிட்டத்தட்ட நான் டென்த்தில் வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தேன்னு யாருமே சொன்னால் நம்பலை. நல்லா பார்த்துக்கோங்க, இது நான் தான். இப்போ எங்கள் ஊர் வந்து விழுப்புரம் கலெக்டர் கையால் வந்து எனக்கு மெடலெல்லாம் கொடுத்து சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. அப்போல்லாம் நியூஸ் பேப்பரில் வர்றதே பெரிய விஷயம். நான் அந்த நியூஸ் பேப்பர் இன்னமும் பத்திரமா வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது விர்ச்சுவல் ரியாலிட்டின்னு சொல்லிட்டு நானே ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஓனாக காலேஜ் படிக்கும்போது நான் கண்டுபிடிச்சி அதில் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் லெவலில் நான் வந்து வின் பண்ணேன். ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட் தான் இது. ஸோ எனக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் கூட தனிப்பட்ட முறையில் அந்த பண்ணுற இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குது. அந்த மாதிரி பண்ணி நிறைய சர்டிஃபிகேட்ஸும் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கபடி. நான் வந்து ஒரு பெரிய கபடி பிளேயர் ஃப்ரெண்ட்ஸ். கபடியில் வின்னர் போட்டிருக்குங்களா. எங்கே போயிட்டு வாங்கிட்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்தில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நான் வந்து ஃபர்ஸ்ட்டு வின்னர் போட்டிருக்கேங்களா கபடி. நல்லா பார்த்துக்கோங்க, கபடி வின்னர் நான். ஸோ எனக்கு கபடியுமே ப்ளே பண்ண தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரம் போர்டு ஃப்ரெண்ட்ஸ். கேரம் போர்டுலேயும் நான் வந்து வின்னர். கேரம் போர்டில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் எங்கே போனாலும் வின் பண்ணிட்டு வந்துடுவேன். இதுவும் திண்டிவனத்தில் வாங்கின சர்டிஃபிகேட் தான். நான் இன்றைக்கி ஒரு கொஞ்சம் சர்டிஃபிகேட் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஷார்ட்டாக. நிறைய ரிப்பீட்டடாக இருக்கும்ல ஒரே ஆக்டிவிட்டீஸ், அதை நான் வந்து காட்டல. தனி நடிப்பில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இல்லோடுன்னு சொல்லிட்டு ஒரு கிராமம், அங்கே போயிட்டு நான் வந்து வாங்கிட்டு வந்த சர்டிஃபிகேட்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வின்னர். நான் கடகடன் காமிச்சிட்டேன், அப்புறம் என்னென்னு சொல்லிடுறேன் சரிங்களா. இது வந்து வினாடி வினா. இது வந்து கோல்டு வின் பண்ணேன் நான் சபாஷ் போட்டியில் வந்து ஜாயின் பண்ணி. அதுக்கப்புறம் கிராமிய நடனம் ஃப்ரெண்ட்ஸ், கிராமிய நடனத்தில் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம். பரதநாட்டியத்தில் எங்கேயுமே ஃபர்ஸ்ட்டு தான் வருவேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ராயிங்ஸு, அதுக்கப்புறம் கிராமிய நடனம், அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து கேரம் போர்டு டபுள்ஸ் சிங்கிள்ஸ் ரெண்டுத்துலேயுமே நான் வந்து வின்னர் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சிங்கிள் எஸ் போட்டிருக்குங்களா வின்னர். ஸோ கேரம் வந்து பயங்கரமாக ஆடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனி நடிப்பு, தனி நடிப்பு, டான்ஸு, கபடி, கேரம் போர்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொதுநிலை தனி நடிப்பு. தனி நடிப்பு தனி நடிப்புனா மூணு ஆக்டிங் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா வெளிநாட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்குறீங்க, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா எல்லாருமே கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு ஆக்டிங். ஒரு அஞ்சாறு பேர் நடிக்கக்கூடிய கேரக்டரை நான் மட்டும் நடிப்பேன். ஸோ அந்த மாதிரி வந்து நடிப்பு திறமையில நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பேச்சு போட்டி. சொன்ன பார்த்தீங்களா, இனிமேல் பேச்சு போட்டி தான் வரும். பேச்சு போட்டி, அதுக்கப்புறம் தமிழ் தனி நடிப்பு. அது என்னென்ன ஊருன்னு நான் ஒரு நாள் தனியாக காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இதுவும் தனி நடிப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேச்சு போட்டி. பேச்சு போட்டி இதெல்லாம் நிறைய சினிமா ஆக்டர்ஸ்லாம் சைன் பண்ணியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரிய பெரிய கலெக்டர்ஸ், சினிமா ஆக்டர்ஸ் ஒவ்வொரு ஊருக்காக போய் வாங்கிட்டு வந்திருக்கேன் இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் தனி நடிப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் தனி நடிப்பு.
இந்த சர்டிஃபிகேட்ஸ் பார்த்தீங்கன்னா பேச்சு போட்டி. இது வந்து என்னென்னா ஜேசி ஜூனியர் சாம்பர் இன்டர்நேஷ்னல் அப்படின்னு இந்தியா லெவலில் வச்சுருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி நான் வின் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் பேட்மிண்டன். பால் பேட்மிண்டன்லாம் எங்கள் ஸ்கூலில் நான் தான் கேப்டன், செம்மையாக விளையாடுவேன். எனக்கு அதை இதெல்லாம் நினச்சி பார்த்தாலே அந்த லைஃப் திரும்ப கிடைக்காதா நமக்கு அப்படின்லாம் நான் நினச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பால் பேட்மிண்டன் வின்னர் தெரியுதுங்களா? சூர்யா பால் பேட்மிண்டன் வின்னர், அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. இது பேச்சு போட்டி. அப்புறம் கேரம் போர்டு. சர்டிஃபிகேட் பார்க்கும்போது தான் எனக்கே பழைய ஞாபகம்லாம் வந்து அழுவு வருது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நடனம், டான்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொக்கோ, கபடி, கொக்கோ, கேரம் போர்டு, வினாடி வினா. வினாடி வினா இருந்துச்சு, அதை நான் படிக்காம விட்டுட்டேன். வினாடி வினா, பேச்சு போட்டி, தனி நடிப்பு, கிராமிய நடனம். அதுக்கப்புறம் பரதநாட்டியமும் ஆடுவேன், நார்மலான டான்ஸும் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் நோட் பண்ணி சொல்லுங்கள். ஸோ இவ்வளோ இந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகள் எல்லாத்துலேயுமே ஸ்போர்ட்ஸு, டான்ஸு, ஸ்பீச்சு இந்த மாதிரி எதுனாலும் வந்து நான் நல்லா பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போயுமே எனக்கு அந்த கான்ஃபிடென்ட் இருக்குது. பட் இப்போ சி செக்ஷன் பண்ணியிருக்கு ரெண்டு பேபிஸ்க்குமே. கொஞ்சம் பெயின் ஜாஸ்தியாக இருக்கிறதால டான்ஸ் வந்து ஹெவியாக ஆட முடியல. எனக்கு ஷார்ட்ஸே பார்த்துருப்பீங்க, சொதப்பி சொதப்பி சும்மா பண்ணிகிட்ருப்பேன். ஏன்னா அந்த பழைய சூர்யா மாதிரி என்னால் பண்ண முடியல. நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அவார்ட்லாம் வாங்கும்போது ஃபோட்டோஸ் எடுத்திருப்பேன் பார்த்தீங்களா, அதை பற்றி நான் காட்டுறேன். ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு டைம் வந்து ரொம்ப ஆயிடுச்சு. உங்கள்கிட்ட சஜஷன் தான் கேட்குறேன். அதுக்காக தான் என்னுடைய படித்தது படித்ததுலேருந்து வேலைக்கு போனதுலேருந்து எனக்குள்ளே இருக்க அந்த குட்டி குட்டி திறமையெல்லாம் ஷார்ட்டாக காமிச்சிருக்கேன். சர்டிஃபிகேட் வந்து இவ்வளோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதில் பர்டிகுலராக எடுத்திருக்கேன், ரிப்பீட்டடாக ஒன்றையே காட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதிலேருந்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து எழுதி அனுப்புங்க. உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் கேட்டுக்கிறேன். Thank you நண்பர்களே.